அன்பார்ந்த ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதர் காலை நல்வணக்கத்தை பறைத்துக் கொள்கிறேன் அன்பார்ந்த நேர்களே இந்த குரோதீவரிடம் சொல்லக்கூடிய வறுமையான வருடம் இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திர மாதத்தில் பதினெட்டாம் தேதி அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்து பேர் அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த பதினெட்டாம் தேதி தானே போகிறார் அது எப்படி கிரகநாளில் இருந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இந்த மேஷத்தில் சொல்லக்கூடிய குருவுக்கு மேஷத்தில் இருக்கிற குருக்கு பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு உட்கார்ந்துருப்பார் அவருக்குள்ளே புதன் சுக்கரன் பின்னாடி சனீஸ்வரனும் செவ்வாயும் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பாங்க சனீஸ்வரன் செவ்வாயோட கூடி குருவை பார்க்குறார் இப்படி இருக்கு பாருங்கள் இந்த மேஷ மாதம் சொல்லக்கூடிய சித்திர மாதத்தை சூரியன் எப்போதுமே மேஷத்தில் இருப்பார் இப்போ சூரியன் குருவோடு இருக்கார் பிறக்கும் போதே பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு பாருங்க பிறக்கும் போய் அப்படியே புது வருஷம் பிறந்த உடனே எப்படி இருக்கு பாருங்க ஜக ஜக ஜக்க ஜக்கங்க ஒருத்தர் பேக்கெட்டு காலியே இருக்காரு இன்னுமே கோழி போய் தச்சுக்கணும் அவ்வளோ பணம் வரும் செல்லோ சரி கீழே பாதாளத்துக்கு வரோன்னா மேலே மேலே வந்துடுவாங்க எப்போ இப்படி கிரகம் பாருங்கள் மீனத்தில் வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னா புதன் சுக்கரன் ராகு பின்னாடி செவ்வாய் வர அந்த செவ்வாயும் குரு ராசி பருந்து பண்ணிப்பாங்க பதினெட்டாம் தேதி குரு விஷபத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயும் குரு ராசிபுரத்தில் நடக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு ஒருத்தர் நாலுக்கா சம்பாதி கொடுக்கணும்னா அவர் நல்லா தயார் பண்ணிக்கணும் நல்லா வியாபாரம் பண்ணணும் அப்போ தான் இன்னொரு கூப்பிட்டே கொடுக்க முடியும் நாலு பேர் வேலைக்கு வச்சு அந்த மாதிரி குரு கொடுக்கணும்னா அவர் தான் எல்லாம் கொடுக்கணும் அப்போ அவர் நல்லா இருக்கணும் இல்லையா சுதாரிக்கணும் இல்லையா அந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கு ஆக இந்த மாதத்தில் கூடிய சித்திரை மாதம் கிரகம் அருமையான இருக்குது அதை சனீஸ்வரன் வழக்கம்போது கும்பத்தில் இருப்பார் அவ்வளோ சுலபமாக அவர் வந்து நகர்றது இல்லை அங்கேருந்து மூன்றாம் வாரம் பார்த்துட்டு இருக்கார் அந்த குரு பேர்ந்த உடனே பதினெட்டாம் தேதி குரு பேர்ன உடனே அது பற்றி நடக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாயிறாகவும் மீனத்தில் இருப்பாங்க சூரியன் சுக்கரன் இருப்பாங்க மேசத்துக்கு வந்துடுவார் விஷபத்துக்கு விஷபத்தில் ச இந்த சூரியன் வந்து மேற்கு சூரியன் விஷபத்து போயிடுவார் மைகாசி மாதத்தில் சூரியனும் குருவும் உட்காந்துருப்பாங்க எவ்வளோ பெரிய யோகம் பாருங்க இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராகு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் மீனத்துலேருந்து ஒரே மூணாம் பாறை மூணாம் பார்வைக்கு அவ்வளோ பலம் கிடையாது இருந்தாலும் அசு விஷம் விஷம் தானுங்க ஒரு பாலில் துணூன்று விஷங்கள் தான் தானே இப்போ குருவனுடைய கொடுக்கறதெல்லாம் தானே ஆகும் ஆனால் குரு தன்னுடைய பார்வையில் மீனத்தை நான் கண்ணியில் அந்த இது கேதுவை பார்க்குறாரு அது தோசைலாம் போயிடுறது தோசை போனால் மறுபடியும் மறுபடி வந்துட்டே தான் இருக்குது ஆக மொத்தம் எவ்வளோ குறைவாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும் எந்த அளவுக்கு தரித்திரம் சூடிந்தோ அந்த தரித்திரங்கள்லாம் போயிடும் ரொட்டேஷன் நிறைய பணம் வரும் யாவது அண்ணா இருக்கும் ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி ஒரு பக்கம் அழிவு இருக்கும் பாழாகும் இதுதான் அமைப்பு அதே சமயத்தில் அந்த இந்த இந்த சனீஸ்வரன் தனியாக கும்பு தலையோ உட்கார்ந்துருப்பார் மே இந்த செவ்வாயிராவும் உட்காந்து செவ்வ உட்காந்துருக்காருல செவ்வாய் ரவு உட்காந்துருக்கார் மீனத்தில் அப்புறம் செவ்வாயும் குலம்பிடுவார் மேஷத்துக்கு அப்புறம் அந்த முந்த சமம் அந்த ஆணி மாதம் பார்க்கும்போது ஆணி மாதத்தில் ராகு தனியாக உயர்ந்து மீனத்தில் அதே சமயத்தில் சனிசிரம் அக்கரம் ஆகிடுறார் சனி சேரம் அக்கரம் ஆகிடுறது பாருங்க ஒவ்வொரு ஒரு மாதத்துலையும் உக்கரம் விஷமத்துக்கு ஊரு போனோன்னு ஒரே மாதத்துலேயும் அக்கரம் ஆகிடுறது வக்கரமான சனீஸ்வரன் பலம் போயிடுத்துக்காதிங்க மனுஷன் அடிக்க அடிக்க தான் ஆக்ரோஷம் ரோஷம் வரும் சனீஸ்வரனுக்கு எப்போ பார்த்தாலும் அழித்து அழுத்தி நசிக்கினால் கண்டபடி நாசம் பண்ணிடுவார் பழைய சம்பந்தத்தில் இருக்க இந்த ராட்சஸர்கள் பண்ணுற கூத்து பண்ணுற வெளிநாட்டு பா மத்திய கிழக்கு ஏசியா ஆசியில் நல்லா அந்த மாதிரி சூழ்நிலை சனீஸ்வர் வக்கரமானா வரும் நாட்டுக்குள்ளே தான் கொள்ள அடிச்சிப்பானவங்க நாசம் பண்ணிப்பானாங்க ஆனால் அதனுடைய பாறை நேரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோன்னா மூன்றாம் பார்வை சனீஸ்வரனுடைய பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வை இருக்குது பத்தாம் பார்வை பார்த்தோன்னா அங்கிருந்து வரும்போது மிதன மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது இஷ்டலாத்தில் வரும் இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகிறதோ அங்கே அளவுக்குள்ள வரும் குரு பார்வையே இருக்காது அப்படி என்ன ஆகும் குரு தான் தோஷத்தை போக முடியும் குரு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலம் தோஷத்தோட சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது புதையல் அவர்கிட்ட தான் இருக்குது அப்பே குரு பலமாக எல்லா நவக்கிரகங்களும் செய்யறது சுக்கராச்சாரியரும் புதனும் தொடர்ந்து தன்னுடைய வேலையை மடமடான்னு விடுவாங்க இந்த சுக்கரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனே சிவபத்துக்கு போயிடுவாங்க அப்புறம் தான் செவ்வாய் மேஷத்துக்கு வந்து திருப்பி வந்து விஷயத்துக்கு போவார் அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் விஷபத்தில் போடுவார் இப்போ சூரியன் புதன் சுக்கரன் அப்புறம் செவ்வாய் வந்து ஜாயின் பண்ண உடனே குருவார் விஷபத்து வந்த உடனே இந்த புதனும் சுக்கரன் உடனே ப உடனடியை நாளை நாள் உடனடியாக போய்ட முதல் போடுவாங்க இப்படி ரெண்டு பேரும் புதனன் சுக்கரன் தொடர்ந்து செய்யப்படும் போது செவ்வாயும் விஸ் விசுபத்து போன பிறகு ஒரு அப்படியே நின்றுடுவார் இப்போ குருமங்களை தொடர்ந்து வரும் இப்படிலாம் யோகங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு இது பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் கடைசியில் எந்த எந்தளவுக்கு தியாகம் பண்ணுறாங்க பார்க்க நவகிரங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நான் உள்ளதுக்கு போச்சுன்னா அவனு இல்லாத போடும் தான் இந்த நவகிரகங்களுக்கு அரவணையாக இருக்கிறதுக்கு குரு தான் குரு மூலம் தான் எல்லாம் கிடைக்க முடியும் டைர்டியாக என்ன நவகரணும் கொடுக்க முடியவே முடியாது சூரியன் பண்ணால் யோகம் வரும் தவிர கிடைக்கணும் இல்லை சந்திரன் கூட யோகம் அவசியம் இல்லை குரு தொடர்பு இல்லாத ஒழிய எதுவும் ஒன்றும் வச்சுக்க முடியாது செல்ல வந்தாலும் சரி நாக்கவிக்க வேண்டியதுதான் செக்யூரிட்டி செக்யூரிட்டி கிட்ட சேஃப்டி கிடையாது ஒன்றும் கிடையாது பின்னஸ் மட்டும் வராது எது ஒன்றும் பிரச்சனை எல்லாம் என்னென்ன பிரச்சனை வாழ்க்கைக்கு வசதிகள் இருந்தால் வாழ்க்கை அனுபவிக்க முடியாது சூழ்நிலை சரீரம் பாழாயிடும் அப்புறம் ஒத்தும் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க இந்த இதெல்லாம் வந்து குரு மட்டும்தான் போக முடியும் அதனால தான் குருக்கு இவ்வளோ தான் பகவானே வந்தாலும் குருவுக்கு மரியாதை கொடுப்பார் சாதி வினிங் மட்டும் இங்கே ராமாஜு வரும்போது யாதவ பிரசாதவர் ஒருத்தர் சங்கரவர் வரும்போது கோவிந்த பகவத் சார் இப்படிலாம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் மத்வாச்சர் அவருக்கும் குரு மூலம் தொடர்பு இல்லாத நாடு இந்த நாடும் கிடையாது நம்ம நாட்டில் குரு தான் முடியும் ஒவ்வொரு குடும்பத்துலையும் குடும்பத்தில் ஒரு தெய்வங்கள் இருப்பாங்க பரம்பரையாக இருக்கும் அது மறந்துடாதீங்க அது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் சொல்லி இன்னுமே அடுத்தடுத்து குரு பயிற்சியினுடைய ஒரு மாத பலர்கள் பார்ப்போம் அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே மகரம்னா தை மாதம் மகரம் அதாவது சிக மாதிரி ஒளி வெடிவிளக்கும் வாங்க பேர் தை மாதம் வந்து வழிபறக்குன்றாங்க இல்லையா தை மாதத்தில் அதெல்லாம் பிறந்தவங்க பல எப்போதுமே ஒரே தை மாதத்தில் அந்த மாதம் சொல்லக்கூடிய மகரத்தில் இந்த நட்சத்திரத்தை பார்த்தீங்கனாலே சூரிய நட்சத்திரம் சந்திர நட்சத்திரம் இதே மாதிரி அங்கே இருக்கிற மாதிரியே உபகத்தில் இருக்கா மாதிரியே அதோட வேடிக்கை குருவனுடைய பாறை கிடைக்கும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க அட்டகாலமாக இருக்குது அவளையே இல்லை பொன்னான வாழ்க்கைங்க நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் அந்த மகரம் உங்களுக்குலாம் ஒரு நல்ல காலம் வந்துருத்துனாலே சமுதாயத்தில் அவன் நல்ல காலம் கொடுக்கணும் நல்ல காலம் வந்து பிரோஜனமும் இல்லை சமுதாயத்துக்கு தந்த மாதிரி இவங்க மாறணும்னா அதை மாற்றணும் காலங்கள் மாற்றினா தான் சமுதாயத்தில் அந்தஸ்தில் வர முடியும் நாமளே மேலே முயற்சி பண்ணோம்னா வரவே வர முடியாது ஜீரோ அதுக்காக தான் இந்த மாதிரி அமைப்பில் இந்த ஆண்டு ஜோடியாக போய்ட்டு அமைப்பில் செமத்தா கொடுத்து மகரம் கும்பது ரெண்டுமே நல்லா இருக்குது இந்த மகரத்தோடு கும்பத்தோடு மகரம் இருக்குது மிதினத்துக்கு போனப்புறம் தான் குரு ம கும்பத்து நிறைய கொடுப்பார் இப்போதிக்க டைம் இருக்குது இப்போதே கொடுக்குற நிறைய இல்லைன்னு சொல்லலை கும்பத்துக்கு இந்த மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் அட்டகாசம் அதை விட தேடிக்க மீனத்து கும்ப கும்பத்தில் உட்காந்து சனீஸ்வரர் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார் மக்கரமாயி அசுத்தம் என் உடம்புல இருந்தாலும் அசுத்தம் தானுங்க என்ன என்ன பாதிக்கும் கழுவிட்டு வரலாம் கருமத்தை விட்டு கழுவிட்டு வருது அதுக்கு கருமம் படிச்சு சனீஸ்வரன் கண்ணுக்கு உரைச்சிட்டு ஒரு மாதிரி கால் உடச்சி நொண்டி எல்லாம் பாரு பாரு நீ மருந்தே அவன் தான் யாரையும் அவன் தான் அப்படின்னு என்ன பண்ணுறது எப்படி அவன் உடம்பு கூடு குருடு கொடி எல்லாரும் ஊற்றிக்குவாங்க அவருக்கு கலக்கலன்னு கல்ச்சரே இல்லாத அப்படின்னா ஒரு வார்த்தை கேட்கும் சம்மந்தம் நடத்தலை டீசன் தெரியாது சனீசன் எல்லோரும் ஒரே மாதிரி பார்க்க வேண்டும் நல்ல ஆத்மா தான் ஆன்ம தான் அதை இது புரிஞ்சுச்சு யாரும் கிடையாது ஆனால் எப்போதும் நமக்கு இது போதும் ஆனால் வேண்டாம் அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம் அப்படின்னு அவங்களாம் ஒரு நிலைக்கு வந்தால் நல்லா ஹாப்பியாக இருக்காங்க ஒரு பிரச்சனை இல்லை அவங்களுக்குன்னு சொந்ததாக இருக்குது பாந்து ஒரு பிரச்சனை இல்லை இதுக்கோ அவங்கள மாற்றி அதெல்லாம் நம்ம அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு அவனுக்குள்ள ஒரு இது ஒரு பெட்டர் ஒய்ஃபு அவங்களுக்கு இருக்கும்போது நான் எதுக்கு அதெல்லாம் போகணும் ஆக எல்லா காலத்திலும் உழைப்புக்கு அஞ்சாதம் இல்லை உழைப்பு எப்போது கை கொடுக்கணும் உண்மை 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 இப்போ நீங்கள் பார்க்கலாம் குழந்தைக்கு பால் கொடுக்குறதுலேருந்து கிளாஸ் நடத்த வேண்டியிருக்கு தாய் இது ஒரு பாடம் அது கிளாஸ் வெளிநாட்டுக்காரர் பண்ணால் தான் நம்ம தலை சீக்கிர காய்க்குலேருந்து வெளிநாட்டுலேருந்து என்னென்ன சொல்லணும் புடவை எப்படி கட்டுறது கொள்வது இன்னெல்லாம் பண்ணுறது இதெல்லாம் ஒரு பெரிய டார்கிட் டார்கிட்ட அவங்கள வந்து பெரிய வியாபாரம் பண்ணுற ட்ரெஸ்ஸிங் ஆக்ட்ரெஸ் ஃபேஷன் ட்ரெண்ட் வண்டி ஓடுறது கற்றுக் கொடுக்கலாம் அதுக்காக வாழ்க்கை குடும்பத்துக்கு கற்றுக் கொடுக்க முடியுமான்னு இதெல்லாம் ஒரு பாடம் இப்போ அதனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பக்கத்தில் எப்படி பத்துக்குறது கிளாஸ் நடத்தாம அது பெரிய விஷயம் ஒன்றைக்கு படுத்து பால் கொடுக்குறது நெத்து செத்து போடுறது ஆள் அடிக்குது அதுக்கு எப்படி அம்மா சொல்லிக் கொடுப்பா இப்போ தண்ணி கிளாஸ் எடுத்துறது அம்மாக்கே சொல்லி கொடுக்க இதெல்லாம் இந்த பிரெக்னென்சி இப்போ இந்த காரத்தை எப்படி பண்ணுறது அந்த தாய்க்கு தெரியும் இப்போ தெரியாது டாக்டருக்கு தெரியாது என்னால் அதுக்குன்னு பிடிக்கும் தண்ணி கிளாஸ் வச்சுருக்கோம் வெளிநாட்டு சிஸ்டம் அவுட் ஹேண்டில் ஹஸ்பண்ட் அவுட் ஹேண்டில் த ஒய்ஃபை அவுட் ஹேண்டில் சுச்சுவேஷன் ஃபேமிலி அதை எப்படி சமமானிக்கணும் அதுக்கெல்லாம் எல்லாம் நடத்துவாங்க எல்லாமே ஸோ இதை மாதிரிலாம் நல்லாமல் வந்திருக்கு ஆக உங்களுக்காக தான் இதெல்லாம் கொடுத்துருக்கு நம்ம நிலைய தகுந்தாமல் அவனை கீழே இறக்கினாதான் நம்ம நம்ம வயிறப்போக முடியும் ரெண்டு கோடில் நான் குஞ்சு நூன்று தான் இருப்பேன் நான் ஒன்னோட சின்னதாக நீ நீர இருப்பேன் அந்த மாதிரி அந்த மட்டமான அந்த அடிப்படையே இல்லாத சமுதாயத்தை பண்ணிட்டு உங்களை நேர்த்திக்கிறான் புரியுதுல்ல உங்கள உயர்த்தி நிற்கிறார் தனீஸ்வரர் தனிஸ்வரஸ்தானது சாயஸ்தானம் ஒன்றும் இல்லை கர்மங்களை போக்குறதுக்காக அவர் கண்ணு அது மாதிரி படைச்சிருக்கான்னு இருக்காங்க எப்படி தான் பின்ன கர்மத்தை நோக்கணும் கருவங்களை போது வழி மெத்தேடு கொடுக்கணும்ல அது போகிறதுக்கு வரத்துக்கு உண்டாக்குறதுக்கு அவன் பண்ணால் தான் முடியதுக்காக அவன் அதுக்காக அவனும் பாதிக்கப்படணுமா ஆடை வெட்டுறவன் வெட்டி சாப்பிட்டு கருவி பண்ணுறவனா அதுக்காக அவன் அவன் பாவம் பண்ண அர்த்தம் இல்லை அதுக்காக அவன் வாழ்க்கை அப்படியே போன அர்த்தம் இல்லை பிரியாணி ஆன அவசியம் இல்லை அந்த தொழில் இருக்கிறதுக்காக தொழில் ஒரு அமைப்பு பகவான் கொடுத்துருக்கான்னுக்காக அவங்களும் அப்படியே இருக்கணும் அவசியம் கிடையாது அதனால் இதெல்லாம் அத்தம் இல்லாத ஒரு புரிஞ்சுக்க தண்ணி ஒரு ஆர்கிடு தத்துவத்தரி புரிஞ்சுக்கிறது அவ்வளோ சுரவம் இல்லை ஏறவே ஏற யாருக்கும் ஆக சனீஸ்வரர் மகரத்தில் இருக்கிறப்போ விடிய காலம் வந்துருதுங்கிறது நல்லாயிருக்கும் எல்லாருக்கும் விடிய காலம் இந்தாட்டி அவங்களுக்கே விடிய காலம் எல்லாருக்கும் விடிய காலம் கொடுக்கிற சனீஸ்வரன் தனக்கு விடிகாலம் உண்டாக்கிக்கணாம்மா அதுக்கு தான் பகவான் இந்தாட்டி குருவனுடைய இதுக்கு திஷபத்து போவனே தூக்கிட்டு வர சனீஸ்வரன் தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க பிற எல்லாத்துலேயும் அந்த அடிப்படை செய்யக்கூடிய சா சபையல்லேருந்து ஹோட்டல்லேருந்து டூரிஸ்ட்லேருந்து அப்புறம் ட்ரெஸ் மேக்கர்லேருந்து மருந்துலேருந்து ஞானியத்துலேருந்து உபகுலேருந்து என்னென்ன உண்டோ கனிவடத்துலேருந்து எல்லாத்துலேயுமே சனீஸ்வரனுடைய பெரிய பங்கு இருக்குது அதுக்கு மாதிரி தொழில்கள்லாம் உண்டாக்கிட்டே வர்றாரு அடிப்படை கல்வி தாய் தான் முதல்ல அந்த லெவலில் இருக்கிற ஒரு கிளாஸ் நடத்துகிறார் இன்னும் வயிற்றுக்குள்ள இருக்கு கூட இப்படி க நாரதர் மூலம் கற்றுந்தாரோ அந்த மாதிரி நிலைகள்லாம் வரப்போகுது அதுதான் அதுக்காக சனீஸ்வரருக்கு நன்றி சொல்லணும் அவருக்கு சந்திர குருக்கு நன்றி சொல்லணும் குருக்கு சொ தொடர்ந்தாலும் சனீஸ்வரர் இந்த அளவுக்கு மேலே வர முடியுது அறிவு செயல்பாடு அறிவுத்திறன் செயல்பாடு கூடினா தான் எல்லோரும் வாழ்க்கையில் மாற முடியும் இல்லைன்னா அசமந்த் அன்ன பிரயோஜனம் இது இருந்தாலும் அசமந்த் சாமர்த்திய இல்லைன்னா ஒன்றும் இல்லை சாமத்து கைகூடணும்னு அறிவு தர நல்லா திறக்கணும் மற்றவங்க அட்ராக்ட் பண்ணணும் செயல்படணும் அதான் ஒர்க் பண்ணணும் டைம் லிமிட் அதுதான் கரெக்டாக இருக்கணும் டைம் லிமிட் சனீஸ்வரன் கிடையவே கிடையாது நாளைக்கு தானே நாளைக்கு தானே இங்கே யோ பறந்து போச்சு பரவாயில்ல இன்னும் பண்ணால் போகணும் சனீஸ்வரன் டைம் லிமிட் இப்படி ஒரு காலத்தில் சனீஸ்வரன் சம்மந்தப்பட்ட அந்த நட்ச சூரிய நட்சத்திரம் சந்திரன் நட்சத்திரம் சிவ மூணு பேர் பாருங்கள் அந்த இடத்துல பாருங்கள் விடிவெள்ளி அப்படின்பாங்களேன் அந்த அமைப்புக்கு தான் உண்டாக்கியிருக்கணும் அப்பேபட்ட ஒரு நிலையில் வரும்போது இவங்களுக்கு இந்த சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது அந்த ஆடி மாதம் வரும்போது கடகத்தில் போயிடுவார் எல்லாமே பாருங்கள் ராசிக்கு அட்டகாசமாக தொடர்பு வருது பாருங்கள் அந்த புதனும் சுக்கரனும் உட்கார்ந்துருப்பாங்க அந்த புதன் சுக்கரன் முக்கியமானது மகரத்துக்கு புதன் வந்து பாக்யாதிபதி மட்டுமில்லை ஆறாம் வீட்டு அதிகாரி குக்கராச்சாரியர் வந்து பூர்வ புண்ணியாதிபதி அது மட்டும் இல்லை குக்கரவர் வந்து பத்தாம் வீட்டு அதிகாரி பிள்ளைக்கு அவர் நேராக சப்தமத்தில் கடகத்தில் உட்காந்துட்டு ரெண்டும் உட்காந்து கேது நாசம் பண்ண உடனே சுக்குன்னு கேது போட்டு உருவையை ஆக்கி சூரியன் உட்காந்துருக்கோம் இப்போ சூரியன் புதன் சுக்கரன் பாருங்க அப்படின்னு உட்காருங்க சூரியன் அஷ்டமாதிபதி நினைக்காதீங்க இப்போ சொன்னேன் அங்கேயா உட்காந்துருக்காரு சூரியன் உட்காந்து சூரியனுடைய பாலை நேரடியாக உறங்கக்கூடாது சைடில் தான் பார்க்கணும் சூரியனை கண்ணு போடும் அஸ்திரங்கள் அந்தரங்கள்லாம் போடணும் அது மாதிரி இருக்குது அதனால் எப்போ சூரியன் ஸ்ட்ரைட்டாக இருக்க மாட்டான் அந்த சைடாக தான் பா கிழக்கு தென்கள் கிழக்கு இப்படிதான் நேரடியாக வராது பூமியே இப்படி தான் இருக்கும் அப்படி சொன்னால் தான் புரியு நல் உங்களுக்கு அந்த மாதிரி சூரிய எட்டாம் வீட்டுக்கு நல்லது எட்டாம் அதிகாரியாக இருக்காரு அவ்வளோதான் கெடுதல் பண்ணணும் அவசியம் இல்லை அவருக்கு எங்களுக்காக தகுந்த மாதிரி நம்ம போனோம் முதலாளி எப்படி இருக்க தந்தமாக போனோம் களக்கார்டு தந்தாம முதலாளி வரமாட்டார் அதுக்காக தான் எட்டாம் வீடு சூரியன் வச்சுருக்காரு அவர் முதலாளி கடத்தரமாக சந்திரன் ஏன் வச்சிருக்காரு சந்திரன் ஒரு நாளே அங்கே இருக்கவே மாட்டான் ரெண்டரை நாள் சுற்றி வந்துட்டுருக்கணும் சூரியன் ஒரு மாதத்துக்கு ரகம் அதுவும் அது பரவாயில்லை ஸோ இப்படி ஒரு அமைப்பில் பார்த்து பார்த்து பண்ணுறாரு காலப்புருஷன் அப்பையேற்பட்ட நிலையில் இருக்கும்போது மகரத்து சனீஸ்வரனுக்கு ரெண்டாம் வீடு உட்கார்ந்து உக்காரமாகி சிம்மத்தை பார்க்குற அளவு பாக்கியம் வருது அதே கடகத்தில் செவ்வாய் உட்காந்து போது அங்கே அவர் பார்க்குற பாக்கியம் கிடைக்கிறது செவ்வாய் யாருன்னா லாபாதிபதி மட்டும் இல்லை நான்காவீட அதிகாரி எல்லா தோரவும் வருது அத்தை அதே மாதிரி வரும்போது குருவுட குருமங்களோகம் வரணுமே என்ன வருதே சனி செவ்வாயும் குரு சேர்ந்து பார்க்கும்போது பாகியஸ்தானத்துக்கு கிடைக்கிறது மகரம் பாக்யஸ்தான் நிஷபத்துலேருந்து நிஷபத்துக்கு தர்மகர்மாவது சனீஸ்வரன் தான் இருக்கார் அப்போ அவள் செய்ய மாட்டாரா முதலாளி செய்ய மாட்டாரா அங்கே போய் குரு இருக்காரு குரு யாருன்னா வீதிஸ்தானாதிபதி அயனசைன பகஸ்தானாதிபதி அங்கிருந்து கொடுக்குறாரு ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு இதுக்கும் அதாவது அளர்ந்து பார்த்து எப்படி புரோகிராம் பண்ண இந்தாண்டி கிரகநாதர்களை தந்த மாதிரி புரோகிராமம் பண்ணி வச்சுருக்காரு குரு பாழாகாமல் இருந்தார் குரு நிலையும் பாழாகலை சனீசன் வக்கல் நலையும் தன்னை பார்த்தவன் இம்சப்பட்டாமல் அவ்வளோவோ இது பண்ணுறான் எவ்வளோ நல்ல விஷயங்கள் அமைப்பில் கொடுத்துருக்கு பாம்புகள் என்ன புத்தி பண்ணாலும் அது கர்மத்துறா பண்ணாலும் அதை திருப்பி அடக்கி ஆடுற அளவுக்கு எப்படி பண்ணுறான்னு புதன் இந்த புதன்லாம் வக்கரமான ஒரே மாதத்தில் உள்ளே வந்துடுறாரு ஆடி மாதத்தில் பண்ணிட்டு ஆடி மாதத்தில் உள்ள வந்துடுறாரு அதே மாதிரி சுக்கராச்சாரி அதோட வேகம் பங்குனியில் தான் பண்ணுவார் வக்கரமாக போயிட்டு திருப்பி கீழே மறுபடியும் நம்ம செவ்வாயும் அப்போ தான் அந்த வக்கரமாக கீழே மேலே போகுது அப்போது வக்கமாகும் பங்குனி மாதத்தில் வக்கரமாகும் போடு செவ்வாய் அது மாதிரி மேலே வக்கரமாகிட்டு மேலே சீக்கிரம் கீழே மழை வந்துருவா திருப்பி மேலே போவார் புதனை அப்படியே புதனை வந்து வக்கரமாக திருப்பி கீழே வர போவார் பங்குனி அதே பங்குனி மாதம் கும்ப மாதத்தில் போவார் இப்படி நெருக்கடி நெருக்க நெருங்க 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 புது வருஷம் வரத்த வருஷம் வரும் வரைக்கும் விஸ்வாச வருஷம் வர வரைக்கும் உள்ள ஒரு காரணத்தை பார்க்கும்போது வெரி ஃபாஸ்ட்டாக நான் இந்த கடைசியில் ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி ஐப்பசி மாதத்துல புரட்டாசி மாதத்துல ஐப்பசி மாதத்துல கிரகணம் எந்த குருனுடைய பாறை இல்லாத உருளே எடிஞ்சு போய்டுறது உடனடியாக ஆசி நடத்து வந்து குடுகுடுன்னு வந்து பார்த்து சனீஸ்வரன் செவ்வாய் சனி துர கொள்வார் சனீஸ்வரன் வச்சியத்தை பார்ப்பார் கார்த்திகை மாதம் வந்துருச்சுன்னா சூரியன் புதன் உட்கார்ந்துருப்பார் டைரெக்டாக ஜப்டுக்கு குரு பார்க்க துர வந்துச்சு மறுபடியும் பழைய வழக்கு ஃபியூஸ் கேரியர் ஃபியூஸ் பண்ணுறது வந்துடுத்து திருப்பி மறுபடியும் நல்லா இருக்குது ஆனால் மிருடி வச்சுக்க மாசத்துலேருந்து தனுசு அந்த முடிய வரைக்கும் பிரமாணமாக நோக்கிரகங்கள் மகா ஒத்துழைப்பு அதிகபட்ச சுக்கரனு புதன் தான் பார்த்துக்கோங்க சனீஸ்வரருக்கு பாக்யாதிபதியும் பூர்வ ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கடைசி வரை செய்கிறாரு நான் என்ன சனீஸ்வரனுடைய பெருமை யார் சொல்கிறது அதனால் எப்படிப்பட்ட அனுகூலத்தை ஆசீர்வாதத்தை பெற்ற குருவனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுத்த தன் பேருக்கும் அது சொல்லி நீங்கள் தொடர்ந்து அனுபவிக்கொண்டு பார்த்துக்கிறேன்